அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பேபி குதிரையில் ஏறு சவாரி பயிற்சி எப்படி கொடுத்துட்ருக்கோங்கிறத பற்றி தான். குறிப்பாக வந்து நம்ம புஷ்கர் சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த குதிரை இந்த குதிரை. நல்ல சாதுவான குணம், நல்ல ரைடிங் பழக்கம் இருக்கக்கூடிய குதிரை, மனசால் ஓடக்கூடிய குதிரை. ஸோ எல்லா குதிரையுமே வந்து தொழில் நூறு சதவீதம் மனசு வச்சு செய்யுமானா சொல்ல முடியாது. நம்ம வட இந்திய பயணத்தில் முக்கிய நோக்கமே பார்த்திங்கன்னா நல்லா ஓடக்கூடிய குதிரைகளை தேர்வு பண்ணி எடுத்துகிட்டு வர்றது தான். இப்போ பேபி நம்மள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி மூணு மாதங்கள் முடிஞ்சு இப்போ பிப்ரவரியில் ஓடிட்டுருக்கு. பயிற்சிக்கு அருமையான குதிரை, பயிற்சி கொடுக்கறதுக்கு நல்ல தரமான குதிரை. நம்ம வந்து இப்போ பேபி, வள்ளி இரண்டு குதிரைகளையுமே வந்து பயிற்சிக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே பெரியவர்களுக்கு வந்து பேபியில் வந்து பயிற்சியும், குழந்தைகளுக்கு வந்து வள்ளியில் பயிற்சியும் வந்து கொடுத்துட்ருக்கோம். அறுபத்தி நாலு இன்ச் உயரம் இருக்கக்கூடிய குதிரை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லோ த்ராட் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ராட்டில் வந்து தெளிவாக அந்த ரிங்குள்ளேயே ஓடக்கூடிய குதிரை. எத்தனை ரவுண்ட் அடித்தாலும் தொடர்ந்து ரவுண்ட் அடிக்கக்கூடிய குதிரையாக இந்த குதிரை வந்து இருக்குது. இதே குதிரையை வந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குதிரை வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா குதிரையை கொஞ்சம் தூரம் நான் வந்து ரவாலில் பிடிச்சிருப்பேன். அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவோட இது இறுதியில் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கயிறை நல்லா ஃப்ரீயாக விட்டு டைட் பண்ணாமல் குதிரையோட போக்கிலே நம்ம விட்றோம். ஸோ அதனால் அது வந்து அதோடைய போக்கிலே ட்ராட் பண்ணிகிட்ருக்கு. நம்ம ஒன்ஸ் ரவால் பிடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் குதிரைக்கு அந்த சிக்னல் கொடுத்துட்டு கயிறை டைட் பண்ணி பிடிச்சோன்னா கரெக்டாக வந்து ரவாலில் ஓடக்கூடிய குதிரை இந்த குதிரை. இப்போ வந்து ஸ்லோ ட்ராட். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நமக்கு இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பெல்லாம் வந்து குறைச்சிரும். இப்போ நம்ம வந்து குதிரையை வந்து ரவாலில் பிடிக்கிறோம், துருஸ் ரவாலில் பிடிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா மேலே உட்காந்துருக்கிறவங்களுக்கு குலுங்காமல் காலை தூக்கி வச்சு ஓடும். ஸோ முன்னாடி ஓடின ஓட்டத்துக்கும் இந்த ஓட்டத்துக்கும் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், வித்தியாசம் தெரியும். ஸோ எல்லாமே வந்து கயிறு எவ்வாறு பிடிக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல தான் குதிரைகள் வந்து ஓடும்.
ஸோ அதனால் அங்கே நல்லா ஓடுச்சு சார், இங்கே வந்து நம்ம ஏரியாவில் ஓட மாட்டேங்குது சார் அப்படிங்கிற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கயிறு பிடிக்கும் முறையில் மாறுறதுனால குதிரைகள் ஓட்டம் வந்து மாறிக்கும். ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம வந்து குதிரையை ஓட்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு தரமான குதிரையெல்லாம் நம்ம பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலை கூட்டத்தில் குதிரையேற்ற பயிற்சி வந்து பழகிக்கலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.